Welcome to welcome to SHREE smart study. இன்றைக்கி பாருங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன தினம்னா அக்டோபர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அக்டோபர் ஐந்தில் முக்கியமான என்ன நடந்து நடந்துச்சுன்னு பார்க்குறோம். அக்டோபர் அஞ்சு பார்த்தோம்னா உலக ஆசிரியர் தினம். உலக ஆசிரியர் தினம் அக்டோபர் ஐந்து. அதே மாதிரி தேசிய ஆசிரியர் தினம்னா செப்டம்பர் ஐந்து ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள். அதே மாதிரி அக்டோபர் ஐந்தில் ஐயுசிஎன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தோற்றுவிக்கப்பட்டது. ஐயுசிஎன் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, டேட்டு அக்டோபர் ஐந்து. இந்த அக்டோபர் ஐந்தில் பிறந்தவர் தான் யாருன்னா நம்ம வள்ளலார் ராமலிங்க அடிகளார். சிறப்பு பெயர் வந்து திருவுரா திருவருட்பிரகாச வள்ளலார். இன்றைக்கி அக்டோபர் அஞ்சில் வள்ளலாரை பற்றி பார்ப்போம். பாருங்கள், புக்கில் இருக்காது. திருவருட்பா திருவருட்பாவை இயற்றிய யாருன்னா வள்ளலார். திருவருட்பா எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? ஐம்பத்தி எட்டு பதினெட்டு, அஞ்சு எட்டு ஒன்று எட்டு, ரைட்டா? திருவருட்பா வள்ள வள்ளலாருடைய பாடல்கள் அனைத்துமே அது திருவருட்பாங்கிறாங்க. இந்த திருவருட்பா இவருடைய பாடல் பூராமே திருவருட்பா. ஆனால் இது வந்து மருட்பான்னு சொன்னது யாருன்னா ஆறுமுக நாவலர். ராமலிங்க அடிகளாரின் பாடல்களை மருட்பா என்று கூறியவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். சரி பாருங்க, திருவருட்பா வாழ்த்து பாடல். கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. கலந்து கலந்துனா இவர் அடிச்சிருங்க, ரைட்டா? எப்போ பிறந்திருப்பார்னா அக்டோபர் அஞ்சு பதினெட்டு இருபத்தி மூணு. இறப்பு வந்து முப்பது ஒன்று பதினெட்டு எழுபத்தி நாலு, ஜனவரி முப்பது பதினெட்டு எழுபத்தி நாலு. இவருடைய தினத்தை தமிழ்நாடு அரசு என்ன தினம் கொண்டாடுனா தனிப்பெரும் கருணை தினமாக கொண்டாடுறாங்க. தனிப்பெரும் கருணை தினம். ராமலிங்க அடிகளார் திருவருட்பிரகாச வள்ளலார் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். இவர் எந்த மாவட்டம்னா கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்திருக்காரு. இவங்களுடைய பெற்றோர் பார்த்தோம்னா ராமையா சின்னம்மையார். ராமையா சின்னம்மையார், ரைட்டா? இவருடைய பாடல்கள் அனைத்தும் என்ன சொல்கிறாங்கன்னா திருவருட்பா. மருட்பான்னு சொன்னது யாருன்னா ஆறுமுக நாவலர். இவருடைய நெறி பார்த்தோம்னா சமரச சன்மார்க்க நெறி. சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் யாருன்னா வள்ளலார். பாருங்க, அனைத்து மதங்களின் நல்லிணத்திற்காக சன்மார்க்க சங்கத்தையும் பசித்துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க அறச்சாலையும் அமைத்தவர். அனைத்து மக்களின் நல்லிணத்திற்காக சன்மார்க்க சங்கம். இந்த சன்மார்க்க சங்கம் எந்த ஆண்டுனா பதினெட்டு அறுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து.
அதே மாதிரி அறச்சாலை, அதாவது தர்மசாலை, அது எப்போனா பதினெட்டு அறுபத்தி ஏழு. இந்த பதினெட்டு அறுபத்தேழு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பதினெட்டு அறுபத்தி ஆறு வந்து என்னது ஒரிசா பஞ்சம். இந்த ஒரிசா பஞ்சத்துக்கு அடுத்த வருஷம் அறுபத்தி ஏழு. அப்போ தர்மசாலை எந்த ஆண்டு கொண்டாந்தாருன்னா பதினெட்டு அறுபத்தி ஏழில் கொண்டாந்துருப்பார். ரைட்டா? அதுக்கு அடுத்து ஞானசபை. ஞானசபை வந்து பதினெட்டு எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. அறிவு நெறி விளங்க ஞானசபை. வாடிய பயிரை கண்டபோலாம் வாடியவர் யாருன்னா வள்ளலார். வடலூரில் சத்திய தர்மசாலையில் பசியால் வாடும் மக்களுக்கு சோறிட இவர் அன்று மூட்டிய அடுப்பு இன்றும் அணையாமல் தொடர்ந்தனது எரிந்து கொண்டிருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாழ்த்து பாடல் பார்த்துக்கங்க. திருவருட்பா கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான், பாட்டி என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து. அதே மாதிரி இவருடைய நூல் பார்த்தோம்னா முக்கியமான நூல் வந்து கந்தர் சரவண பத்து. கந்தர் சரவண பத்து என்ற நூல் யாருடையதுன்னா வள்ளலார். அதுக்கடுத்து பாருங்க, ராமலிங்கர் பிறந்த ஆறாவது திங்களில் தந்தையார் மறைந்தார். ஆறாவது மாசத்துல அவங்க அப்பா வந்து என்னது இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அவங்களோட குடும்பம் எங்கே போகுதுன்னா சென்னைக்கு கூட்டி போயிடுறாங்க. சென்னைக்கு ராமலிங்கத்தின் தமையனார் புராண சொற்பொழிவுகள் நிகழ்த்துவதன் மூலம் கிடைத்த வருவாயை குடும்ப வருவாயிற்று. ராமலிங்கர்களுக்கு ஐந்து வயதானுடன் கல்வி கற்க அவரை தம் ஆசிரியர் சபாபதியிடம் அண்ணன் அனுப்பி வைத்தார். ராமலிங்கருக்கோ படிப்பில் நாட்டம் இல்லை. ஆயினும் ஒன்பது வயதிலே பாடல் புனையும் திறன் பெற்றிருந்திருக்காரு. பாருங்க, ஒன்பது வயதிலே என்னது பாடல் புனையும் திறன் பெற்றிருக்காரு. உத்தம மனிதர் வள்ளலார். திருவொற்றியூர் சந்நிதி வீதியில் ஒரு வீட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்த திகம்பர சாமியார். பாருங்க, திருவொற்றியூர் சந்நிதி வீதியில் உட்கார்ந்திருந்த யாருன்னா திகம்பர சாமியார். அவ்வழியில் செல்லும் மனிதர்களைக் கண்டு அதோ மாடு போகிறது, ஆடு போகிறது, நாய் போகிறது, நரி போகிறது என்று அவரவர்களின் குணத்தை குணத்தின் தன்மைக்கேற்ப விலங்குகளின் பெயர்களால் கூறுவர். ஆனால் ராமலிங்கர் பார்த்தோம்னா அவ்வழியே சென்றபோது இதோ ஓர் உத்தம மனிதர் போகிறார். அப்போ கேட்கலாம், இது கேட்ட வருஷம் வள்ளலாரை இதோ ஒரு உத்தம மனிதர் போகிறார் என்று கூறியவர் யாருன்னா திகம்பர சாமியார். ஒருமை உணர்வு. அடுத்து தர்மமிகு சென்னையிலுள்ள கந்தக்கோட்டத்து இறைவனை ராமலிங்கர் வணங்கி மனமுருக பாடி மகிழ்வார். இப்பாடலின் தொகுப்பே தெய்வமணி மாலை. அதுக்கு முன்னாடி இந்த திருவருட்பா பார்த்தோம்னா எத்தனை திருமுறையாக இருக்கும்னா ஆறு திருமுறையாக இருக்கும். திருவருட்பா வந்து ஆறு தொகுதியாக வந்துருப்பாங்க. இந்த ஆறு தொகுதியில் ஐந்தாவது தான் அது இந்த தெய்வமணி மாலை. அதில் பாருங்க, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவர் உறவு கலாமாய் வேண்டும். இது எந்த நூல்னா தெய்வமணி மாலை. காரணம் வள்ளலார்.
வடிவுடைய மாணிக்க மாலை, எழுத்தறியும் பெருமாள் மாலை நூல்லாம் யாருன்னு வள்ளலார் தான். புரட்சி துறவி யாருன்னா வள்ளலார். புரட்சி துறவி என்று அழைக்கப்பட்டவர் வள்ளலார். வீர துறவி யாருன்னா விவேகானந்தர். சமய துறவி இளங்கோவடிகள். இந்த துறவிகள் பூரா அது நோட் பண்ணிக்கோங்க. மூட நம்பிக்கைகளாலும் சாதி மத வேறுபாடாலும் மக்கள் துன்புறுவதைக் கண்டு மனம் பதைத்த வள்ளலார் பெருமான் கலை உரைத்த கற்பனை நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர் யாருன்னா வள்ளலார். கலை உரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என சொன்னவர் யாருன்னா வள்ளலார். ஒருமை வாழ்வு ஒருமை அரசு ஒருமை உலகம் காண விரும்பியவர் யாருன்னா வள்ளலார். ஒருமை வாழ்வு ஒருமை அரசு ஒருமை உலகம் காண விரும்பியவர் யாருன்னா வள்ளலார். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளர் ஆகி உலகில் நடத்தல் வேண்டும் என வரு வலியுறுத்தியவர் யாருன்னா வள்ளலார். சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என்று கூறியவர் யாருன்னா வள்ளலார். அதுக்கடுத்து பாருங்க. மண்ணுலக கதியிலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்து செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன் சொன்னவர் யாருன்னா வள்ளலார். மண்ணுலக கதியிலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் சகித்திட மாட்டேன் சொன்னவர்னா வள்ளலார். வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலாருக்குரிய அறிவுரைகள் எத்தனை பாருங்க, பத்து இருக்கு. தாய் தந்தை தாய் மொழியை தள்ளி நடக்காதே, தந்தை தாய் மொழியை தள்ளி நடக்காதே. குருவை வணங்க கூசி நிற்காதே, குருவை வணங்க கூசி நிற்காதே. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே. நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்யாதே, பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே. ஏழைகள் வயிறு எரியச் செய்யாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே. இறப்போர்க்கு பிச்சை இல்லை எண்ணாதே, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே. இது பூரா பாருங்க, வள்ளலார் தான் கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலாருக்குரிய அறிவுரைகள். இது போன குரூப்பில் கேட்ட கொஸ்டின் பாருங்க. கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தரு நிழலே நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடை மலர்ந்த சுகம் மணமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே சுகத்திலும் பயனே, ஆடையிலே எனை மணந்த மணவாள பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங் கனிந்தருளே. யாருன்னா வள்ளலார். இது பாருங்க, இந்த ஓடையிலே கோடையிலே ஓடையிலே மேடையிலே ஆடையிலே, இதை மட்டும் நோட் பண்ணிக்கிங்க. Okay friends, முக்கியமான பாயிண்ட்லாம் சொல்லியாச்சு. இன்னைக்குள்ளது பார்த்தாச்சு. வள்ளலார் அக்டோபர் ஐந்து.